Welcome to channel7 tamil. நான் உங்க இருமதி பந்தலராஜா. நம்ம சேனல்ல பல சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் inamkulathoor பக்கத்துல இருக்க வெள்ளாங்குளத்து ஏரிக்கு தான் வந்திருக்கோம். அங்க வெள்ளாங்குளத்து ஏரியில இருக்க வெண்கல குமிழி, இந்த குமிழியை பத்தி கதைகள், பொன்னர் சங்கரோட வரலாறு எல்லாத்தையும் போன வீடியோல பார்த்தோம். இந்த குமிழிக்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொன்னர் சத்தியம் செஞ்ச இடம் அப்படின்றதுனால இங்க ஏத்துற சூடம் உள்நோக்கி போகும். அதாவது பக்கத்துல இருக்க விளக்கு மேல் நோக்கி எரியும், சூடம் உள்நோக்கி எரியும் அப்படின்றது இங்க இருக்க ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வா சொல்றாங்க. நம்ம 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம். அப்ப வந்து இது ஃபுல்லா இந்த குமிழி ஃபுல்லா தண்ணி தேங்கி இருந்துச்சு. அதனால ஒரு சூடம் ஏத்தி அதை நம்ம பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாருந்துச்சு. ஆனா இப்ப நம்ம வந்திருக்கோம், தண்ணி இல்ல. இப்ப நம்ம அந்த சூடம் ஏத்தி பார்க்க போறோம். உண்மையிலே அப்படியான நிகழ்வு நடக்குதா அப்படின்றத இந்த வீடியோல நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா, இப்ப நீங்க உள்ள இறங்கிட்டீங்க. இப்ப பொன்னர் வந்து உள்ள இருந்து வெளியில போகும்போது வெட்டுப்பட்ட கல்லு ஒண்ணு சொன்னீங்கல்ல, அது எங்க இருக்கு?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. இந்த இங்க இருக்கு பாருங்க ஐயா, இந்த பக்கெட்டு இந்த கல்லும் குமிழி கல்லும் இந்த கல்லும் ஒரே மட்டமா இருந்தது.
ஆ ஆ
இங்க ஒரு தோரண கல் பார்த்தீங்களா?
ஆமா.
அங்க பாருங்க, 1 2 3, இது நாலாவது கல்லா வரும்.
ம்
இங்க 1 2வது தான் வரும்.
ம்
அவர் வீசும்போது துண்டுபட்ட கல் இந்த கல்,
ஆ
துண்டுபட்ட கல். அவங்க அம்மா கல்யாணம் போட்ட தடயம் பட்ட இடம் அந்த இடம்.
இருங்க.
ஆனா பள்ளமா வரிச்சிருக்கும் பாருங்க. இந்த பெரிய கல்லிலேயே அந்த குமிழி கல், அதுதான் அவங்க கல்யாணி மோரம் போட்ட வருஷம் தடயம்.
ம்
மேலே பூ வச்சுக்கிற அவங்க வீசின வால் போட்ட வருஷம் தடையாது.
ம்
இந்த இடத்துட்ட முக்கிய மூலகாரமானது பொன்னர் உள்மோத பூந்து வெளிமோத வந்த அறிகுறியா இந்த விளக்கு திரி நட்டமாவே எரியும்.
ம் ம் ம்
இங்கே ஒரு அந்த விளக்கு இந்த தெரியும் நட்டமா எரியும்.
ம் ம் ம்
கற்பூரம் இந்த இடத்துல ஏற்றுவோம். அந்த கற்பூரம் ஏற்றும் போது பொன்னர் எந்த திசை நோக்கி போனாரு?
ம்
இது மாதிரி 48 குமிழி இருக்கு. அப்படி எந்த பக்கம் போன யாருக்கும் தெரியவே தெரியாது.
ம் ம்
அதுக்கு ஒரு அறியக்கூடிய ஆற்றலா பொன்னர் போனது மாதிரியே சூழ சாய் நோக்கா போகும் பாருங்களேன்.
ம் ம் சரி.
அந்த காட்சியை கல்ல காட்டுறோம் பாருங்களேன். சத்தியபெரமா உத்தமரா வாழ்ந்த ஒரு அண்ணன் பொன்னர்.
ம்
இது மாதிரி பக்தர்கள் அனைவரும் வருவாங்க. அனைவரும் வரவர்கள் அனைவருக்குமே இந்த கற்பூரத்தை ஜோதியை வெளியுலகத்துக்கெல்லாம் காட்ட மாட்டாங்க.
ம்
முக்கிய மூலகரமா இறையர்கள் பக்தர்கள் அணைச்சு உண்மையை நினைச்சு வாழ்றவங்களுக்கு தான் அந்த கற்பூர ஜோதி கிடைக்கும்.
ம்
இது மாதிரி காட்சி எங்கேயுமே பார்க்க முடியாது. உள்ள காத்துக்கு விலையே கிடையாது.
ஆமாம், அது உள்நோக்கி போகுது.
உள்நோக்கி போவோம்.
ஆ
பக்கத்தில் ஒரு சூளை இருக்கும் பாருங்க, அது நட்டமாக தான் எரியும்.
ஆ ஆ
அது பக்கத்தில் உள்ள விளக்கு நட்டமாக தான் எரியும்.
ஆமாம்.
அதுக்கு மேலே உள்ள விளக்கு நட்டமாக தான் எரியும்.
ம்
இந்த கருப்பூரம் அது கீழே உள்ளது சாய்வு நோக்கா போகும் பாருங்க,
ஆமாம், உள்நோக்கி போயிட்டுருக்கு.
உள்நோக்கி போகும்.
ம்
அவர் சத்தியமான உத்தமரா வாழ்ந்து இந்த பக்கம் இந்த பக்கத்து போறதுக்கு அறிகுறி ஆற்றல் இந்த கற்பூர ஜோதிக்கு ஒரு அடையாள சின்னங்கள்.
ம்
இந்த அடையாள சின்னங்கள்ல பலவுடைய பக்தர்கள் வேண்டிய கோரிக்கை இன்னைக்கு நிறைவேறி ஒரு மாற்றத்தோட இன்னைக்கு ஒரு ஆலயமா எழும்பி இருக்கு. இந்த இடம் தான் மூலகாரமான மூலஸ்தலங்கிற இடம்.
ம்.
இந்த இடத்துல வேண்டிதான் மற்ற அனைத்து தெய்வமே வேண்டணும்.
ம். ம்.
வெளியில பொன்னர் குதிரை கட்டின மரம் இருக்கும்.
ம்.
அந்த மரம் பாருங்க, ஆதி காலத்துல இருக்கு. பட்டை மரம் எங்கேயும் தலையவே தெரியாது.
ம்.
பட்டை மரம் தலையிருப்பாங்க.
ம்.
அவர் சத்திய உத்தரமா வாழ்ந்த ஒரு அடையாள சின்னங்களா இந்த மண்ணில் புராதன வரலாறு இன்னும் நிறைய இருக்கு.
ம். ம்.
நீங்க கண் கூட நிறைய பார்க்கலாம்.
சரிங்க. இது வந்து இந்த ஒரு குமிழி தான் இங்க இருக்கா?
இந்த குமிழி அடையாளமா பழுது பார்த்து எந்த ஒரு வழிபாடு இல்லாமல் இருந்த காலத்துல தகப்பனார் பொன்னுசாமி இங்க இருந்தாரு.
ம். ம். ம்.
அவர் கொஞ்சம் மக்களுக்கு எடுத்து காட்டினாரு.
ம்.
அவர் பையன் பாலசங்கோட சேர்ந்து இன்னைக்கு கணேசமூர்த்தியோட இருந்து இன்னைக்கு இந்த குமிழி எல்லாம் கல்லை எடுத்து காட்டியிருக்கோம்.
ம். ம்.
பராமரிப்பு காலில் மண்ணோட மண்ணை மறைபோட்டு போயிடுச்சு.
ஆ.
துண்டுல பண்ணதுக்கு யார் எந்த வழிபாட்டுக்கு யாரும் ஆளும் இல்லை.
ஆ.
வர பத்தரை வந்தால் பார்த்தா போனால் அவங்களா இருந்து கொடுத்தாங்க.
ம்.
பொன்னுசாமி இருந்தார். பொன்னுசாமி கணேசமூர்த்தி இருந்தார்.
ம்.
கணேசமூர்த்தி மாவன் வந்து ஜி பாலசங்கர் பெரியக்கார குடும்பம் அனைவரும் சேர்ந்து இந்த குமிழியை தூறுவாரி இன்னைக்கு எடுத்து இன்னைக்கு இந்த பக்தர்களுக்கு ஒரு அடையாளமா மக்களுக்கு வெளியுறவு கலக்காரு.
ம். ம். ம்.
இது ஒன்று தான் இன்னைக்கு அடையாளமா இருக்கு.
ம்.
இதுக்கு நேரம் திருச்சி கம்பாசாவடி கடைக்கு தெரிய பாஞ்சிருக்கு.
ம்.
எல்லாம் மண்ணுக்குள்ள மறைவிட்டு போயிடுச்சு.
ம்.
இது ஒன்று தான் இன்னைக்கு அடையாளமா இருக்கு.
சரிங்கய்யா. இப்ப திருச்சியிலேருந்து இப்ப இந்த இடத்துக்கு எப்படி வர்றதுங்கய்யா?
திருச்சி நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை மணப்பாறை டு திருச்சி inamkulathoor பகுதி, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுக்கா.
ம். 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 ம்.
இந்த பகுதி அந்த கோயில் இந்த ஆலயம் இங்கே இருக்குங்கய்யா.
ம்.
inamkulathoor திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுக்கா நெடுஞ்சாலைத்துறையில் Trichy to Manapparai Indian IOC gas plant அருகில, பெட்ரோல் பங்க் அருகில, அது ஒரு ஓரமாக இன்னைக்கு இந்த இடத்துல இந்த ஆலயம் இருக்குங்கய்யா.
ஆ. ம். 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 சரிங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.